Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு Swaraj mini tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கும் அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க நண்பர்களே. வீடியோ பார்க்குறப்போ நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்த டிராக்டர் பார்த்திங்கன்னா ஸ்வராஜ் டார்கெட் அறுநூற்றி முப்பது தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் தாங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடி இருக்குதுன்னா நூற்றி அறுபத்தி எட்டு மணி நேரம் தாங்க வண்டி ஓடி இருக்குதுங்க. வண்டியோட ஆப்ஷன்ஸ் பற்றி பார்க்கலாங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடுதுங்க, ஆயில் பிரேக் வந்துடுதுங்க. வண்டி கூட ஜெய்சன் Rotavator சேர்த்து கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டியோட டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. ஜெய்சன் Rotavator பார்த்தீங்கன்னா இருபது பிளேடு ரொட்டாவேட்டருங்க சேர்த்து கொடுக்குறாங்க வண்டி கூட. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா பழனி அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி பத்தாயிரரூவா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவங்க டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு ரேட்டை பேசிட்டு எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவிகள் நீங்கள் விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. என்னை நீங்கள் டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.